வணக்கம் குழந்தைகளே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் ஒளியியல் மற்றும் ஒளியியல். இதை எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடம்பா. எல்லா குழந்தைகளுக்கும் இந்த ஒளியியல் ஒலியியல் பற்றி ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புலையும் நல்லா படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடியது அதை விட கொஞ்சம் தெளிவாக நமக்கு பார்க்க போகிறோம். நம்ம கணக்கில் படித்த கோடு, கோட்டு துண்டு, கதிர் அப்படிங்கிற சொற்கள் எல்லாம் இந்த பாடத்துலேயும் உங்களுக்கு வரும். இந்த பாடம் மிகவும் முக்கியமான பாடமாக ஏன் எட்டாவதுல வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, பிற்காலங்களில் பல்வேறு துறைகளில் இந்த ஒளியியல் அப்படிங்கிற ஒரு பாடல் பாடம் ரொம்ப முக்கியமாக வருது. இவை வந்து பொதுவாக சொல்ல போனோம்னா ஆப்ரேஷன் தியேட்டர்கள், அதில் எண்டோஸ்கோபி, ஸ்கேன் போன்ற பொருட்களுக்கு இந்த ஒளியியல் அப்படிங்கிற பாடத்தினுடைய அடிப்படை கருத்துக்கள் வச்சு பல்வேறு விதமான கருவிகள் நமக்கு உபயோகமாக இருக்குது. உதாரணமாக நம்ம தொண்டை பகுதியில் டான்சில்ஸ் ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது தொண்டை பகுதிக்குள்ளே விடக்கூடிய ஒரு டியூப், லேப்ரோஸ்கோபி போன்ற கருவிகள், இவை எல்லாமே இந்த ஒளியியல், ஒளி எதிரொலித்தல், ஒளி பிரதிபலித்தல் அப்படிங்கிற சிற்சில தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட கருவியாக இருக்கும். இந்த கருவிகளை பற்றிலாம் நம்ம இப்போவே தெரிஞ்சிட்டோம்னா வருங்காலத்தில் நீங்களும் ஒளியியலை பயன்படுத்தி புதிய பொருட்களை கண்டுபிடிப்பதற்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடத்தை வச்சுருக்கிறாங்க. பா பாடத்துக்கு வருவோமா? ரைட். ஒளி எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளின் மீது விழுந்த பிறகு திருப்பி அனுப்பப்படும் நிகழ்வுக்கு பேர் எதிரொலிப்பு அப்படின்னு பேர். பொதுவாக ஒரு பொருளை நம்ம பார்க்க முடியும்னா அந்த பொருள் மேலே வெளிச்சம் படணும். அப்படி பட்டாதான் அந்த பொருளை நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒளி எதிரொலிப்பு அப்படின்னா சில பொருட்களில் கண்ணாடி, தண்ணீர் இந்த மாதிரியான பொருட்களில் ஒளி படும் பொழுது அந்த ஒளியானது திரும்பி எதிரொலிக்குது. இந்த நிகழ்வுக்கு பேர் ஒளி எதிரொலிப்புன்னு பேர். ஒளி எப்போவுமே நேர்கோட்டில் தான் போகும். இது நம்ம சின்ன வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க. மூணு அட்டை வச்சுருப்பாங்க, நடுவில் ஒரு ஓட்டை போட்டிருப்பாங்க, அதில் ஒரு மெழுகுவர்த்தி இருக்கும், நம்ம கண்ணை வச்சு பார்ப்போம். இது ஒளி நேர்கோட்டில் செல்லும். இது சின்ன ஆறாவது அஞ்சாவதுல ப்ராக்டிக்கலாக செஞ்சுருப்பீங்க. இந்த ஒளி செல்லக்கூடிய பாதைகளை கதிர் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டிற்கும் மேற்பட்ட கதிர் ஒரு ஒளி கற்றையை உருவாக்குகிறது. ஒளி கற்றைனாக்கா நல்ல திக்கான கதிர். இப்போ டியூப்லைட்டு, அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின குண்டு பல்பு, டியூப்லைட்டு, எல்இடி பல்பு, அதுக்கப்புறம் சிஎஃப்எல் பல்பு, இவை எல்லாமே ஒவ்வொரு விதத்துலையும் ஒளியைத்தான் நமக்கு தருது. சூரிய ஒளி. இந்த கதிர்கள் இணைந்து, இந்த ஒளி கதிர்கள் வந்து இணைந்து ஒளி கற்றைகளை நமக்கு உருவாக்குது. இப்போ சொன்னோம் இல்லையா கதிர், இந்த கதிர் இணையாக இருந்தால் அதுக்கு இணைக்கதிர், இணைக்கற்றை அப்படின்னு பேர். ஒரு புள்ளியில் குவிஞ்சு வந்தால் அது குவிகற்றை, ஒரு புள்ளியிலிருந்து வெளியில் போனால் அது விரிகற்றை. உதாரணத்துக்கு குவிக்கற்றை அப்படிங்கிறதுக்கு நம்ம சின்ன வயசுல செஞ்சுருப்போம் விளையாட்டாக. ஒரு லென்ஸை வச்சு சூரிய ஒளியை வச்சுருப்போம், கீழே பேப்பர் தீ பிடிக்கிற மாதிரி. அந்த ஒளியை பூராத்தையும் கொண்டு வந்து ஒரு ஒளி கற்றையாக மாற்றி ஒரு இடத்துல குவிக்கிறோம், அது குவிக்கற்றை. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய படத்தில் பார்க்கக்கூடியது ஒரு தளம், எதிரொலிப்பு தளம்னு பேர். அது கண்ணாடியாக இருக்கலாம். அந்த கண்ணாடியில் ஒரு புள்ளி எடுத்துக்கிறோம், ஓன்ற ஒரு புள்ளியை குறிச்சிக்கிறோம். அந்த புள்ளியில் விழுகிற மாதிரி ஒரு டார்ச் லைட்டை அடிக்கிறோம். அந்த கதிருக்கு பேர் படுகதிர். அந்த டார்ச் லைட்டுடைய எதிரொலிப்பு வெளியில் வருது, அந்த கதிருக்கு பேர் எதிரொலிப்பு கதிர். இந்த படுகதிருக்கும் எதிரொலிப்பு கதிருக்கும் நடுவில் சென்டரில் தொண்ணூறு டிகிரி கோணத்தில் நம்ம ஒரு கோடு வரைகிறோம். அந்த கோடுக்கு பேர் குத்துக்கோடு, என் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ படுகதிர்க்கும் குத்துக்கோடுக்கும் இடைப்பட்ட உள்ள கோணத்துக்கு பேர் படுகோணம்னு பேர். எதிரொலிப்பு கதிருக்கும் குத்து கோணத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கு பேர் எதிரொலிப்பு கோணம் அப்படின்னு பேர். இந்த எதிரொலிப்பு கோணத்தை ஆறுன்னு சொல்கிறோம், படுகோணத்துக்கு ஐ அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒளி எதிரொலித்தலுக்கான விதிகள். ஏற்கனவே நம்ம முதல்ல ஒரு படம் பார்த்தோம் இல்லையா, அந்த படத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது படுகதிர், எதிரொலிப்பு கதிர், படுபுள்ளியில் வரையப்படும் குத்துக்கோடு ஆகியன ஒரே தளத்தில் அமையும். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். ஒருவேளை படுகதிர்க்கும் குத்துக்கோடுக்கு இடையில முப்பது டிகிரி இருந்தால் எதிரொலிப்பு கதிருக்கும் குத்துக்கோடுக்கும் இடையில உள்ளது முப்பது டிகிரியாக இருக்கும். இது ஒளி எதிரொலிப்புக்கான விதிகள். இது தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. ஒளி எதிரொலிப்புக்கான விதிகள்: படுகதிர், எதிரொலிப்பு கதிர், படுபுள்ளியில் வரையப்படும் குத்துக்கோடு ஆகியன ஒரே தளத்தில் அமையும். படுகோணம் எதிரொலிப்பு கோணம் சமம். நகைக்கடை, முடி திருத்தகம், அதுபோக டைல்ஸ் விற்கிறக்கூடிய கடைகள், இங்கெல்லாம் பார்த்தோம்னா பல பிம்பங்கள் நமக்கு தெரியும். உதாரணமாக சலூனுக்கெல்லாம் போகும்போது சுற்றி வர கண்ணாடி இருக்கும், நம்ம முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இவையெல்லாம் எப்படி சாத்தியமாகுது? இது ஒரு எதிரொலித்தல் விதியை அமை அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயம்.
ஒரு சமதள ஆடியா ஒரு சமதள ஆடி ஒரு பொருளுக்கு ஒரே ஒரு பிம்பத்தை தான் தரும். ஆனால் ஒன்றுக்கு பல சமதள ஆடிகள், முகம் பார்க்குற கண்ணாடியை தம்ப சமதள ஆடின்னு சொல்கிறோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட கண்ணாடிகளை தகுந்த கோணத்தில் வைக்கும் பொழுது ஒரு பொருளுக்கு பல பிம்பங்களை ஏற்படுத்தும். இதற்கு பன்முக பிம்பங்கள் அப்படின்னு பேர். ஒன்றுக்கும் மேற்பட்ட சமதள ஆடிகளை தகுந்த கோணத்தில் வைக்கும் பொழுது ஒரு பொருளுக்கு பல பிம்பங்களை தோற்றுவிக்கும். இது பன்முக பிம்பம்னு பேர். பன்முக பிம்பங்களை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பன்முக பிம்பங்கள் ஏற்படுத்துவதற்கான ஒரு தத்துவத்தை வரையறுத்திருக்கிறாங்க. நமக்கு அதிகமான எண்ணிக்கையில் பிம்பங்கள் வேணும் அப்படின்னா கண்ணாடிகளை ஒன்றுக்கொன்று இணையாக அமைக்கிற மாதிரி வைக்கணும். பிம்பங்களை பிம்பங்களோட எண்ணிக்கைக்கும் கோணத்திற்கும் ஒரு தொடர்புக்கு ஒரு சூத்திரம் ஒன்று இருக்குது. அந்த சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, பிம்பங்களின் எண்ணிக்கை is equal to முந்நூற்றி அறுபது பை கோணம் மைனஸ் ஒன்று. உதாரணமாக தொண்ணூறு டிகிரி கோணத்தில் வச்சோம்னா கண்ணாடிகளை வைக்கும்போது முந்நூற்றி அறுபது பை தொண்ணூறு எவ்வளோ வரும்? நாலொம்போது முப்பத்தி ஆறு. நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா மூணு பிம்பங்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான நமக்கு பிம்பங்களின் எண்ணிக்கை கூட வேணும்னா கோணத்தை குறைச்சிக்கிட்டே போகணும். குறைச்சிட்டே போனால் பிம்பங்கள் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும். இந்த தத்துவத்தின் அடிப்படையில் சில எளிய பொருட்கள் நமக்கு கிடைக்கிது. அந்த பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று பெரிஸ்கோப்பு, இன்னொன்று கலைடாஸ்கோப்பு. ஒளியானது ஓ ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது தன் நேர்கோட்டு பாதையை விட்டு விலகிச் செல்லும் நிகழ்வு ஒளி விலகல் அப்படின்னு பேர். நம்ம முதல்ல பாடம் நடத்தும்போது என்ன பார்த்தோம்? ஒளியானது நேர்கோட்டில்தான் போகும் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறோம்? தன் பாதையில் விலகி செல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதில் என்னமோ ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்கே அப்படின்னு தோணுது இல்லையா? அங்கே தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது, ஒரு ஊடகம்னா கண்ணாடி, காற்று, நீர், இம்மூன்றும் ஊடகங்கள். ஒரு இது மாதிரி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்துக்கு போகும்போது தன்னோட பாதையை விட்டு விலகி செல்லும். இந்த நிகழ்வுக்கு பேர் ஒளிவிலகல்னு பேர். ஆங்கிலத்தில் இதை ரெஃப்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. கண் டெஸ்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக எல்லா பேருக்கும் இந்த ரெஃப்ராக்ஷன் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. காற்று அப்படிங்கிறது அடர்வு குறைவான ஊடகம், கண்ணாடி அப்படிங்கிறது அடர்வு அதிகமான ஊடகம். ஒளியானது அடர்வு குறைவான ஊடகத்திலிருந்து அடர்வு அதிகமான ஊடகத்திற்கு செல்லும் பொழுது செங்குத்து கோட்டை நோக்கி செல்லும். அதான்ப்பா படுகதிர்ங்கிறதுக்கு ஐ அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. அது காற்றிலிருந்து போகுது, அது அகலமாக இருக்குது. இந்த விலகு கதிர் பார்க்கும்போது குத்துக்கோட்டை நோக்கி ஒட்டி போகுது, ஆர் அப்படின்னு சொல்கிறோம்.
படுகோணம். ஒரு குறிப்பிட்ட படுகோணத்தில் விலகு கோணத்தின் மதிப்பு தொண்ணூறு டிகிரியாக இருக்கும் பொழுது விலகு கதிர் பிரிதளத்தின் வழியாக செல்லும். இந்த படுகோணம் மாறுநிலை கோணம் எனப்படும். இந்த மதிப்பு சொன்னோம் இல்லையா, முதல்ல நம்ம விலகு கோணத்திலிருந்து இப்போ படுகோணத்தில் விலகு கோணத்தின் மதிப்பு தொண்ணூறு டிகிரியாக இருக்கும்போது விலகு கதிர் பிரிதளத்தின் வழியாகவே செல்லும் சொன்னோம். அதைத்தான் இங்கே காமிச்சிருக்கிறோம், ஆர் அப்படின்னு காமிச்சிருக்கிறோம். இதை இந்த படத்தில் பார்க்குறோம். படுகோணத்தை மேலும் மேலும் அதிகரிக்கிறோம்ப்பா. அப்படி அதிகரிக்கும் போது ஒளிக்கதிர் விலகல் அடையாமல் அது அப்படியே எதிரொலிக்குது. எதிரொலித்து அடர்மிகு ஊடகத்திலேயே திருப்பப்படுது. அதாவது படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாகும் பொழுது ஒளியானது அடர்மிகு ஊடகத்தினுள் முழுவதுமாக எதிரொலிச்சிருது. இந்த நிகழ்ச்சிக்கு முழு அக எதிரொலிப்புன்னு பேர். அதாவது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை நோக்கி போகும்போது மாறுநிலை கோணத்தை விட கூடுதலாக போகும் பொழுது திருப்பி அதே அடர்மிகு ஊடகத்திலேயே நமக்கு கிடைக்குது. இது இதுக்கு பேர் முழு அக எதிரொலிப்புன்னு பேர். இந்த முழு அக எதிரொலிப்பை பற்றி சொன்னோம் இல்லையா, அந்த முழு அக எதிரொலிப்பு தான் இந்த அடர்மிகு ஊடகத்திலேருந்து போகுது, திருப்பி அதே இது ஊடகத்திலேயே திரும்பி வருது. இது முழு அக எதிரொலிப்பு. இந்த முழு அக எதிரொலிப்பு நடப்பதற்கான நிபந்தனைகள்னு ஒரு சில விஷயம், ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குடை ஊடகத்துக்கு சொல்லணும். படுகோணத்தின் மதிப்பானது மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் இந்த முழு அக எதிரொலிப்பு நடக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது மனிதனுடைய கண். மனிதனுடைய கண்ணில் முக்கியமாக மூணு விஷயம் இருக்குது. ஒன்று வெளி லென்ஸு, ரெண்டாவது விழித்திரை. விழித்திரையில பார்க்கக்கூடியதை பார்வை நரம்பு மூலமாக மூளைக்கு எடுத்து செல்லக்கூடிய நரம்புகள். இந்த கண்ணானது லென்ஸாக செயல்படுறதுனால தான் நமக்கு பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக மூளையில் பதிகிறது. இப்போ ஒவ்வொரு லென்ஸுக்கும் ஒரு குவிய தூரம்னு ஒன்று இருக்குது. அந்த குவிய தூரத்தில் இருக்கக்கூடியது தான் அந்த லெ பொருளுடைய பிம்பம் நமக்கு கிடைக்கும். ஆனால் மனுஷாலோட கண்ணில் சீலியரி தசை அப்படிங்கிற ஒரு தசை வந்து பொருளுக்கு தகுந்த மாதிரி இந்த சீலியரி தசை சுருங்கி விரியறதுனால குவிய தூரத்தை அட்ஜஸ்ட் செய்துகிறது. அதாவது வெவ்வேறு தொலைவில் இருக்கக்கூடிய பொருளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி லென்ஸோட குவிய தூரத்தை மாற்றி நம்ம பார்க்கக்கூடிய பொருளோட பிம்பத்தை இந்த சிலியரி தசைகள் சுருங்கி விரியறதுனால நமக்கு வெளித்திரையில் போய் விழுகுது. இந்த வெளி லென்ஸோட குவிய தூரத்தை இந்த சீலியரி தசை சுருங்கி விரியறதுனால மாற்றமடையுது. இந்த நிகழ்வுக்கு பேர் கண் தக அமைதல்னு பேர். சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம கேமராவில் பொருளுக்கு தகுந்த மாதிரி கேமராமேன் அட்ஜஸ்ட் பண்ணி மே தள்ளி தள்ளி போய் ஃபோட்டோ எடுப்பார், அது லென்ஸு. ஆனால் மனுஷனுடைய கண்ணுக்கு எப்படின்னா நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய சீலியரி தசையை சுருக்கி விரியறதுனால அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பொருளுடைய பிம்பம் நம்ம விழித்திரையில் விழுகுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்வுக்கு பேர் தான் கண் தக அமைதல்னு பேர். இதுக்கப்புறம் மனுஷனுடைய குறைபாடில்லாத ஒரு மனுஷனுக்கு கண் பார்வை எப்படி இருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் தொலைவு. அந்த இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் தொலைவு தான் மிக குறைந்த தொலைவில் நல்லா தெரியும். இந்த தொலைவுக்கு பேர், இந்த தெளிவு காட்சியினுடைய தொலைவுக்கு பேர் மீச்சிறு தொலைவு என்பது பேர். இது வயசுக்கு தகுந்த மாதிரி மாறுபாடை ஏற்படுத்தும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒலியியல்ங்கிற பிரிவு. சவுண்டு. சவுண்டு எவ்வாறு ஏற்படுது அப்படின்னா அதிர்வடையக்கூடிய பொருளால் ஒலி எழுப்ப முடியும். ஒலி பரவுறதுக்கு ஊடகம் தேவை. எப்படி லைட்டுக்கு அடர்வுமிகு ஊடகம், அடர்வுக்குறை ஊடகம் சொன்னோமோ அது மாதிரி ஒலி பரவணும்னா அதுக்கு ஊடகம் தேவை. மனிதனுடைய குரல் வளையில உள்ள இரு குரல் நாண்கள் குரல் வளையின் குறுக்கே நீண்டு காற்றை அனுப்புறதுனால குளர் குரல் நாண்கள் அதிர்வடையுது. இந்த அதிர்விற்கேற்ப ஒலி உருவாகுது. மனுஷாலோட காதுக்கு முக்கியமான பாகங்கள் அப்படின்னு பார்த்தா வெளிப்புறச்செவி, மெல்லிய மடல், செவிக்குழாய், அந்த செவிக்குழாய் புனல் போன்ற வடிவம், செவிக்குள் ஒலி சென்று செவிப்பறை அடையுது, செவிப்பறை மெல்லிய சவ்வினால் ஆனது. நடுச்செவி. இந்த நடுச்செவிங்கிறது மூன்று மெல்லிய பிணைந்த எலும்புகளால் ஆனது. உள்செவி, செவி உணர் நரம்பு, அரைவட்டை பாதை கொண்டது. அதிர்வுறும் காற்று மூலக்கூறை அதிர்வடை செய்கிறதுனால செவி மடலால் ஏற்கப்பட்டு செவிக்குழாய் வழியாக செவிப்பறையை தாக்கி அதிர்வடை செய்யுது. அதாவது வெளியில் வரக்கூடிய சவுண்டானது செவிப்பறையில், அது பேர் ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க, காதுக்குள்ளே இருக்கிறது. இந்த ட்ரம்மை அதிர்வடை செய்கிறதுனால இந்த அதிர்வுகள் குறியீடுகளாக மூளைக்கு அனுப்புது. இதனால் நம்ம ஒலியை உணர முடியுது. பொதுவாக சொல்லும் பொழுது ஆண்களுக்கு பேசக்கூடிய குரல் நாண்கள் நீளம் வந்து இருபது மில்லிமீட்டர் இருக்கும். பெண்களுக்கு சுமார் பதினஞ்சு மில்லிமீட்டர் இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு குரல் நாண் மிகச்சிறியனவாக இருக்கும். இந்த குரல் நாண்கள் ஏற்படக்கூடிய அதிர்வு இந்த பேச்சில் வந்து செவிப்பறையை தாக்கி வருது. இதனால தான் ஆண் பேசுகிறதும் பெண் பேசுகிறதும் நம்மால் உணர முடிகிறது. இசைக்கவை அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் you வடிவத்தில் இருக்கும், கீழே ஒரு பிடியும் இருக்கும். இந்த இசைக்கவையை அதிர்வடைய செய்வது மூலமாக நம்ம சவுண்டை எழுப்ப முடியும், அதாவது ஒலியை எழுப்ப முடியும். அதிர்வடையும் பொருளின் முன்பின் இயக்கம் அலைவு எனப்படும். இசைக்கவையை ரப்பர் துண்டில் தட்டும் பொழுது அதிர்வுற்று ஒலியை எழுப்ப முடியும். இந்த பாடத்தில், ஒலியியல் பாடத்திலேயே நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது அதிர்வு எண், அலைவு காலம், வீச்சு. இந்த மூன்றையும் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறணும். அதிர்வு எண் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு செகண்டில் ஏற்படுத்தக்கூடிய அதிர்வுகளின் எண்ணிக்கை. இதோட குறியீடு என் அல்லது ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெச் இஜெட் அப்படின்னு போடணும். அதாவது ஒரு செகண்டில் ஏற்படுத்தக்கூடிய அதிர்வுகளின் எண்ணிக்கை. அடுத்தது அலைவு காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு முழு அதிர்வு முழு அலைவிற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம், டி டைம், ஆல் அதோடைய அலகு நொடி அப்படின்னு சொல்கிறாங்க. வீச்சு சமநிலை புள்ளியிலிருந்து அதிர்வடையும் பொருளின் பெரும இடப்பெயர்ச்சி வீச்சு எனப்படும். இதனுடைய அலகு மீட்டர் எம். அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு செ ஒருடைய கம்பியோடைய நுனியில் ஒரு கயிறை கட்டிட்டு நம்ம அதை அடிச்சு விட்டோம்னா வளையம் வளையமாக போகும். இந்த மையப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி அந்த கயிறு போகிறது, கீழ் நோக்கி அந்த கயிறு போகிறது. இதை வச்சு தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு செகண்டில் எத்தனை அலைவு ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த காலம் டி. ஒரு நொடியில் எவ்வளவு அதிர்வு ஏற்படுது அப்படிங்கிறது என்னு. அந்த சமநிலையிலிருந்து மேல் நோக்கிய பெரும இடப்பெயர்ச்சி அல்லது கீழ் நோக்கிய பெரும இடப்பெயர்ச்சிக்கு பேர் வீச்சு. இந்த அலைவு காலம், அதிர்வு எண், இதுக்குண்டான ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னா, அலைவு காலம் is equal to T is equal to ஒன்று பை அதிர்வு எண். அதாவது அலைவு காலமானது அதிர்வு எண்ணின் தலைகீழ் மதிப்புக்கு சமம். நம்ம ஒரு பொருளை பார்க்காமலேயே அது எழுப்பும் ஒலியை கொண்டு அப்பொருளை அறியலாம். அதாவது எழுப்புன்ற ஒலியின் தன்மையை பொறுத்து பிரித்தறிய முடியும். அதாவது ஒருத்தர் வீணை வாசிக்கிறதும் ஒரே பாடலை வீணையில் வாசித்தாலும் புல்லாங்குழலில் வாசித்தாலும் நம்ம பிரித்து உணர முடியும். ஏன்னா அதனுடைய வீச்சு நமக்கு அதிர்வெண் மூலமாக நமக்கு கண்டுபிடிக்க முடியும். வீச்சு, அதிர்வெண் ஆகிய இரண்டும் ஒலியின் முக்கிய பண்பாகும். ஒலியினுடைய மதிப்பு அதன் வீச்சை பொறுத்து அமையும். இதை வந்து நம்மால் எளிமையாக மனிதன் கேட்கக்கூடிய ஒலி அமைப்பு இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் அந்த ஒலியைத்தான் நம்ம கேட்க முடியும். இது செவி உணர் ஒலி. இந்த இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலே உள்ள அதிர்வு கேட்க இயலாது. இது செவி உணரா ஒலி அப்படின்னு பேர். இந்த பாடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம திரும்ப சொல்லணுங்கிறதுக்காகத்தான் ஒலியாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கடைசியாக இதை வச்சுருக்கிறோம். இந்த முழு அக எதிரொலிப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பல்வேறு பிம்பங்களை ஏற்படுத்தக்கூடியது கண்ணாடி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மு ஓஎஃப்சி அப்படின்னா கண்ணாடி ஒளி இழை அப்படின்னு பேர். இந்த ஒளி இழை அதில் என்ன இருக்கும்னா, ஒரு முனையில் சிறிய கோணத்தில் படும் ஒளிக்கதிரானது உட்புறமாக செல்லும்போது மீண்டும் மீண்டும் பல முழு அக எதிரொலிப்புக்கு உட்பட்டு இறுதியாக மறுமுனைக்கு வரும். இந்த கண்ணாடி ஒளி இழையானது மெலிந்த வளையக்கூடிய தன்மை கொண்ட ஒளி ஊடுருவக்கூடிய கண்ணாடி துண்டு ஆகும். வேற ஒன்றும் இல்லைப்பா, சாதாரணமாக நம்ம பிளாஸ்டிக் பைப்பு சின்னதாக இருக்கும், நம்ம குளுக்கோஸ் டியூப் மாதிரி இருக்கும். இந்த குளுக்கோஸ் டியூப் மேலே இருக்கிறதுல நிறைய கண்ணாடி இழையை வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. இதை வளைச்சாலும் முறிச்சாலும் அது வழியாக ஒளி வந்து கரெக்டாக கடந்து செல்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இந்த வளையத்தன்மையுடைய ஒளி ஊடுரு கண்ணாடி தண்டுக்கு பேர் ஓஎஃப்சி, ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் அப்படின்னு பேர். ஒரு முனையில் சிறிய கோணத்தில் படும் ஒளியானது பற்பல முழு அக எதிரொலிப்புக்குட்பட்டு மறுமுனைக்கு வரும். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஓஎஃப்சி கம்யூனிகேஷன் அண்ட் சிக்னல்ஸ், அதாவது நம்ம தொலைபேசிகளுக்கு உண்டான சிக்னல்களை உருவாக்குறதுக்கு இந்த கேபிள் தான் பயன்படுது. பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா ஓஎஃப்சி ஓஎஃப்சின்னு போட்டுக்கோ, ரோட்லேயே பார்த்துருப்பீங்க. டெலிஃபோன் சிக்னல்ஸுக்கு இது பயன்படுது. ரெண்டாவது லேப்ராஸ்கோப்பி, எண்டாஸ்கோப்பி போன்ற வயிற்றுக்குள்ளர என்ன பொருள் இருக்குது ஏதாவது ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது உள்ளே ஹோல்ஸ் போட்டு உள்ளே விட்டு பார்ப்பாங்க, அதுக்கு இது பயன்படுது. இந்த பாடத்தில் ஒளியியல் ஒளியியல் பாடத்தை நம்ம இருபத்தி ஓரு வகையாக நம்ம பிரித்து நம்ம படித்தோம். அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை நம்ம ஷார்ட்டாக அதை ஒரு திருப்பி சொல்கிறேன். ஒளி எதிரொலிப்பு, ஒளி எதிரொலிப்புக்கான விதி, பன்முக பிம்பங்கள், அதுக்கு பெரிஸ்கோப்பு, ச கலைடாஸ்கோப்பு பற்றி படித்தோம். ஒளி விலகல், மாறுநிலை கோணம், முழு அக எதிரொலிப்பு, அந்த முழு அக எதிரொலிப்பதற்கான நிபந்தனை, மனிதனுடைய கண்ணின் அமைப்பு, ஒளியியல், காதினுடைய அமைப்பு, அடுத்ததாக இசைக்கவை, அப்புறம் அதிர்வெண், அலைவு காலம், வீச்சு, மனிதன் கேட்கக்கூடிய ஒலிகள், அப்புறம் கண்ணாடி ஒளி இழைகளை பற்றியும் அதனுடைய பயன்களை பற்றியும் படித்தோம். இந்த பாடம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பாடத்தில் நான் சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுபவர் ராம் சங்கர், தலைமை ஆசிரியர், ட்ரையம்ப் நடுநிலைப்பள்ளி, Periyakulam. என்னுடைய செல் நம்பரை குறிச்சிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இந்த பாடத்தை கேட்கலாம். தொண்ணூத்தொம்போது ஐநூற்றி இருபத்தஞ்சி பதினொன்று நானூற்றறுபது. நன்றி.